வணக்கம் நண்பர்களே நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை அப்படிங்கிற கிராமரு தான் பார்க்க போகிறோம் அதாவது தமிழில் ஆறாம் வகுப்பு தமிழில் இயல் ஒன்றில் தமிழ் எழுத்துக்களின் வகைத்தொகை அப்படிங்கிற பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம் இப்போ இந்த இலக்கணங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்டு இப்போ குரூப் டூ ஏவே பார்த்திங்கன்னா இந்த சப்ஜெக்ட்லேருந்து அறுபது மார்க்குக்கு வந்து கேள்வி ப கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அதுவும் இல்லாத ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளிலும் தமிழ் வந்து ஒரு இன்றையமையாத தேர்வாக இருக்குது அதனால் இது தமிழ் தேர்வுகளுக்கும் ரொம்ப முக்கியமாக இருக்கும் மற்ற தேர்வுகளுக்கும் ரொம்ப முக்கியமாக இருக்கும் ஓகேவா இந்த இலக்கணங்கிறது கணக்கில் நீங்கள் எப்படி எல்லாம் தெரிஞ்சால் முழு மதிப்பெண் பெற முடியுமோ அதே மாதிரி இந்த தமிழ் இலக்கணமும் நீங்கள் முழுமையாக புரிஞ்சிக்கிட்டீங்கன்னா இதுலேயும் முழு மதிப்பெண்ணாக ஸ்கோர் பண்ணலாம் ஓகேங்களா அதனால் நம்ம இன்றைக்கி முதல் டாபிக் பார்க்க போகிற டாபிக் வந்து தமிழ் எழுத்துக்களின் வகைத்தொகை அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம் தமிழ் எழுத்துக்களின் வகைத்தொகை உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் மனிதன் வந்து உத்து நோக்கினான் அதில் அந்த இயல்புகளையும் அஞ்சிக்கிட்டான் அதே போல் மொழியையும் ஆழ்ந்து கவனித்தான் மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதனை வரையறை செய்தான் ஓகேவா மொழியை எவ்வாறு பேசணும் எழுதணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வரையறை செஞ்சான் அந்த வரையறையிலே இலக்கணம் எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க புரியுதுங்களா அதாவது மொழியை எவ்வாறு பேச முடியும் எழுத முடியும்னு ஒரு வரையறை நம்ம செஞ்சுக்கிட்டோம் அந்த வரையறை தான் இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் அஞ்சு வகைப்படும் சொல்கிறாங்க ஓகேங்களா அது என்னென்னா இலக்கணம் சொல் இலக்கணம் பொருள் இலக்கணம் யாப்பு இலக்கணம் அணி இலக்கணம் ஏதாவது புரியுதுங்களா எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நன்னூலில் சொல்லப்படுது இதே தொல்காப்பியத்தில் பார்த்திங்கன்னா எழுத்து சொல் பொருள் இது மூன்று தான் சொல்லப்படுது ஆனால் நம்ம இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கமாக பார்க்குறதுக்காக எழுத்து சொல் பொருள் யாப்பு அணின்னு சொல்லி நன்னூலோட ஒரு இதை கொண்டு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க ஓகேங்களா அதாவது இலக்கணம் வகை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வகைன்னு சொல்கிறாங்க ஓகேவா இலக்கணம் எத்தனை வகைப்படும்னா அஞ்சு வகைப்படும் எழுத்து அப்படின்னா என்ன அதாவது ஒளி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் தான் எழுத்து எனப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேங்களா அதாவது நம்ம ஒளி வடிவமாக எழுப்புறதையும் வரி வடிவமாக எழுதுறதையும் தான் வந்து எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஓகேங்களா எழுத்துக்கள் அப்படின்னா என்ன உயிருக்கு முதன்மையானது வந்து காற்று ஓகேங்களா அதாவது உயிருக்கு வந்து முதன்மையானது காற்று அப்படின்னு சொல்கிறாங்க இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துகள் பிறக்கின்றன நம்ம காற்றை இயல்பாக வெளிப்படுத்தும் போது தான் உயிரெழுத்துக்கள் பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த உயிரெழுத்துக்கள் எப்படி பிறக்குது வாயை திறக்கிறதுனால பிறக்குது உதடுகளை விரிக்கிறதுனாலையும் உதடுகளை குவிக்கிறதுனாலையும் பிறக்குது இந்த மூன்று விதத்தில் பிடிக்குது ஓகேங்களா அதாவது உயிரெழுத்துக்கள் எத்தனை வகையில் பிறக்குது அப்படின்னு கேட்டால் ஆ முதல் அவு வரை உள்ள பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் இந்த மூணு முறை மூலம் தான் பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த எழுத்துக்கள் என்னென்னா அஇஅவ் ஓகேங்களா இந்த பன்னெண்டு உயிரெழுத்துக்களும் வாயை திறக்கிறது உதடுகளை விரிக்கிறது உதடுகளை குவிக்கிறது இந்த மூணு மூலியமாக காற்றால் இயல்பாக காற்று போது இது பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஒழித்து பர்த்து உணர்வோம் அதில் பாருங்கள் ஏ ஓ அஞ்சும் குறுகி ஒழிக்குது ஓகேங்களா ஆ ஊ ஏ ஐ ஓ அவு ஐயா ஏழும் வந்து நீண்டு ஒழிக்குது ஓகேங்களா ஓகேங்களா அதான் அதான் சொல்லியிருக்காங்க பாருங்கள் குறுகி ஒழிக்கும் உ ஏ ஏ ஐந்தும் எழுத்துக்கள் நீண்டு ஒழிக்கும் ஆ இ உ ஏ ஐ ஓ ஐயா ஏழு எழுத்துக்களும் வந்து நெடில் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க இந்த எழுத்துக்களை ஒழிக்கிறதுக்கு ஒரு கால அளவும் இருக்குது ஓகேங்களா இந்த குரில் எழுத்துக்கு எவ்வளோ இவ்வளவு காலத்தில் தான் இந்த எழுத்தை ஒழிக்கணும் நெடில் எழுத்துக்கு இவ்வளவு காலத்தில் தான் இந்த எழுத்தை ஒழிக்கணும்னு சொல்லி ஒரு அளவு இருக்குது ஓகேங்களா இப்போ பார்த்தீங்கன்னா மாத்திரை பார்ப்போம் ஓகேங்களா மாத்திரைங்கிறது வந்து ஒரு கால அளவு ஓகேவா அதாவது ஒரு கண் இமைக்கிற நேரம் இல்லைன்னா ஒரு கை நொடிக்க நேரம் இப்படி கை நொடிக்கிற அந்த ஒரு சடன் செகண்ட் அதாவது அதை தான் மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க கண் இமைக்கும் நேரம் இல்லை கை நொடிக்கும் நேரம் ஓகேவாங்களா இப்போ குரில் எடுத்து ஒழிக்கும் கால அளவு வந்து ஒரு மாத்திரை அளவு அதாவது வந்து ஒரு இந்த சடன் செகண்டில் அந்த குரில் எழுத்துக்களை தான் அதுக்குள்ளே தான் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதே நெடில் எழுத்துக்களை ரெண்டு மாத்திரை அளவில் இருக்கலாங்கிறாங்க அதாவது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு தடவை இப்படி கை த இந்த ரெண்டு அளவு அதாவது கண் இமைக்க ரெண்டு டைம் நீங்கள் கண்ணை சிமிட்டி பாருங்களேன் அந்த அளவுக்கு வந்து அந்த அளவில் வந்து நெடில் எழுத்துக்களை ஒழிக்கணும் அந்த காலளவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதுதான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க அடுத்து பார்த்தீங்கன்னா மெய் எழுத்துக்கள் ஓகேங்களா மெய் என்பது உடம்பு என பொருள்படும் மெய் எழுத்துக்களை ஒழிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஓகேங்களா என்ன சொல்கிறாங்கன்னா மெயின்னா என்ன உடம்பு மெயினாக அதுக்கு அர்த்தம் வந்து உடம்பு இந்த மெய் எழுத்துக்களை ஒழிக்கிறதுக்கு உடல் இயக்கத்தின் பங்கு வந்து ரொம்ப இன்றியமையாது ஓகேங்களா அந்த பாருங்க இக்கு இன்னு இட்டு இன்னு இத்து இன்னு இப்பு இம்மு இல்லை இல் ஏழு இல்லை இரு எண்ணு ஆகிய பதினெட்டும் வந்து மெய் எழுத்துக்கள்னு சொல்லி சொல்கிறாங்க ஓகேங்களா அதாவது மெய் எழுத்துனா என்ன மெய் எழுத்துக்களை எப்படின்னா மெயினாக உடம்பு மெய் எழுத்துக்களை ஒழிக்க உடம்போட இயக்கத்தின் பங்கு முக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதாவது உடம்பு இயக்கத்தினால தான் அந்த மெய்யெழுத்துக்களை ஒழிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதுதான் வந்து இக்குலேருந்து இன்னும் வரைக்கும் இருக்கிற பதினெட்டு எழுத்துக்களை வந்து மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதையும் பார்த்தீங்கன்னா மூணாக பிரிக்கிறாங்க வள்ளினம் மெல்லினம் இடையினம்னு இனம்னு மூணாக பிரிக்கிறாங்க ஓகேங்களா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெய்யெழுத்துக்களை ஒழிக்கும் கால அளவு என்னது அரை மாத்திரை அளவில் ஒழிக்கணும் அதாவது வந்து கண்ணிமைக்கிற அதாவது ஒரு சொடுக்குன்னு சொன்னாங்களா கை நொடிக்கிற நேரம் அதில் வந்து அரை மாத்திரை அளவு அப்படின்னு சொல்கிறாங்க மல்லிணங்கிறது வந்து கச்சட்ட தப்பற மெல்லினம் பார்த்திங்கன்னா ஞாஜான நாமனை இடையினம் இறலை வழலை இது வந்து தொண்டையில் ஒழிக்கும் ஓகேங்களா இடையினம் அதாவது இது ஒழித்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே புரியும் ஓகேங்களா இந்த அவங்களே பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஒழித்து பார்த்து உணர்வோம் அப்படின்ட்டு கச்சட்ட தப்பற ஆகிய ஆறும் வன்மையாக ஒழிக்கின்றன ஞன நமன ஐய ஆறும் மென்மையாக ஒழிக்கின்றன இறலை வழல ஐயா ஆறும் வன்மையாகவும் இல்லாமலோ மென்மையாகவும் இல்லாமலோ ரெண்டும் இடைப்பட்டு ஒழிக்கின்றன அப்படின்னு சொன்னாங்க அதாவது எப்படி ஒழிக்கணும் அது வந்து ஏன்னா அச்சட்டை தபரை அப்படின்னு சொல்லி நெஞ்சில் அது வந்து உதறணும் அந்த மாதிரி இந்த ஆறு எழுத்துக்களையும் ஒழிக்கணும் ஓகேங்களா ஞனனை நமனை அப்படின்னு மெலுசா இது ரொம்ப மெல்லிய மென்மையாக இருக்கும் அதாவது மூக்கில் இது ஒழிக்கும் ஓகேங்களா இறல வழல இது வந்து வ வன்மையாகவும் இருக்காது மென்மையாகவும் இருக்காது இடையனமா இருக்கும் அது வந்து தொ தொண்டையில் வந்து ஒழிக்கும் ஓகேங்களா அது வந்து போக போக அடுத்தடுத்த கிளாஸில்லாம் வந்து அடுத்தடுத்த வகுப்புல நாம் பார்க்கலாம் உயிர்மை அது மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் சேர்வதால் தொன்று போய் உயிர்மை எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க ஓகேங்களா அதாவது என்னது உயிர்மை என்னென்னா மெய் எழுத்துக்கள் பதினெட்டு எழுத்துகள் இருக்குது அதோட உயிரெழுத்துகள் பன்னெண்டும் சேர்ந்துச்சுன்னா ரெண்டும் சேரும்போது உண்டாகிற ஒரு எழுத்து தான் வந்து உயிர்மெய் எழுத்து ஓகேங்களா இப்போ மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால் உயிர் மெய்க்குரில் தோன்றுகிறது மெய்யுடன் உயிர் நெடியில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடியில் தோன்றுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதாவது ஒரு மெய் எழுத்து இருக்குதுன்னு வச்சுங்க இப்போ இக்கு இச்சு இஞ்சி இருக்குல்ல அதே மாதிரி ஒரு மெய்யெழுத்து வந்து ஒரு உயிர்குறில் எழுத்து அதாவது உயிர் குரில் எழுதுனா அது ஆ உ ஏ அப்படிங்கிற உயிர் எழுத்து அதோட இந்த மெய் எழுத்து சேர்ந்ததுன்னா மெய் குரில் தோன்றுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஓகேங்களா மெய்யுடன் உயிர் சேர்ந்தால் சேர்ந்தால் மெய் குரில் தோன்றுகிறது அதே சமயம் அதே மெய் எழுத்தோட உயிர் நெடில் சேர்ந்தால் மெய் நெடில் தோன்றுகிறது உயிர் நெடில்னா ஆ ஈ ஓன்னு சொல்லுவோம்ல அதை வந்து இக்கு இஞ்சி அதுதான் மெய் எழுத்துக்கள் ஓகேவா அந்த மெய் எழுத்துக்களோட உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மை நெடில் தோன்றுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா ஆகவே உயிர்மை எழுத்துக்களையும் உயிர்மை குரில் உயிர்மை நெடில் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க ஓகேங்களா உயிர்மை எழுத்துக்களை எப்படி பிரிக்கிறாங்க உயிர்மை எழுத்துக்களை உயிர்மை குரில் என்றும் உயிர்மை நெடில் என்றும் அழைக்கிறார்கள் ஓகேவா அதாவது மெய் எழுத்தோட உயிர் குரில் எழுத்துக்கள் சேர்ந்தால் உயிர்மை குரில் மெய் எழுத்தோட உயிர் நெடில் எழுத்துக்கள் சேர்ந்தால் உயிர்மை நெடில் ஓகேங்களா அதனால் உயிர்மை எழுத்துக்களை உயிர் குரில் உயிர்மை குறில் உயிர்மை நெடில் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக ரெண்டு வகைப்படுத்துகிறாங்க ஓகேங்களா இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயுத எழுத்து ஆயுத எழுத்துங்கிறது வந்து தமிழ்மொழியில் உயிர் மெய் உயிர்மை எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஓகேவா இப்போ நம்ம தமிழ்மொழியில் என்ன இருக்குது உயிர் எழுத்துக்கள் இருக்குது மெய் எழுத்துக்கள் இருக்குது உயிர்மை எழுத்துக்கள் இருக்குது அதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் தனியாக ஒரு தனி எழுத்து ஒன்று இருக்குங்கிறாங்க அந்த தனி எழுத்து தான் ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்றாங்க அக்கண்ணா இருக்குல்ல அந்த அக்கண்ணா வந்து ஒரு இந்த அக்கண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஓகேவா தமிழ்மொழியில் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்று இருக்குது அது வந்து அக்கேணம் அப்படிங்கிற எழுத்து தான் அந்த எழுத்து வந்து ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஆயுத எழுத்து வந்து மெய் மெய் எழுத்துக்கு ஒழிக்கும் கால அளவு மாத்திரை அதே மாதிரி இந்த ஆயுத எழுத்துக்கும் ஒழிக்க ஆகும் கால அளவும் மாத்திரை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஓகேங்களா கற்பவை கட்டபின் அப்படிங்கிற ஒரு இதில் கொடுத்துருக்காங்க கபிலர் அப்படிங்கிற எழுத்துக்கு கங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது உயிர்மை குரில் எழுத்து அதாவது உயிர்மை குரில் அதோடய மாத்திரை பார்த்திங்கன்னா மாத்திரை ஓகேங்களா பி அப்படிங்கிறதும் வந்து உயிர்மை குரில் எழுத்து அதுக்கோட அதோட மாத்திரை இளவும் வந்து ஒன்று ஓகேங்களா லாங்கிறது உயிர்மை குரில் எழுத்து தான் அதோட மாத்திரை அளவும் ஒன் ஒன்று ஓகேங்களா அதான் ஒன்று ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஒன்று ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்களா அடுத்து இருங்கிறது வந்து மெய்யெழுத்து மெய் எழுத்தோட மாத்திரை அளவுன்னா அரை மாத்திரை ஓகேங்களா இது மூணையும் கூப்பிட்டுங்க மூன்றரை தான் இதில் கொடுத்துருக்காங்க அதாவது உயிர்மை குரில் மூணு உயிர்மை குரில் இருக்குது ஒரு ஒரு மெய் எழுத்து இருக்குது உயிர்மைக்குறில்னா ஒரு மாத்திரை அளவு உயிர்மை நெடில்னா ரெண்டு மாத்திரை அளவு இல்லையா ஆனால் அதில் இவங்க உயிர்மை குரிலுங்கிறதுனால ஒரு மாத்திரை அளவு இருக்குது ஓகேங்களா ஒரு எழுத்து வர்றதுனால அரை மாத்திரை அளவு இது மூணையும் கூட்டிங்கன்னா மூன்று அளவு வருது அது ஓகேவா இது மாத்திரை வந்து மாத்திரை அளவை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு இதை கொடுத்துருக்காங்க கற்பவை கற்றப்பின் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் அதையும் பார்த்துக்குங்க ஆறாம் வகுப்பு தமிழ்த்தேன் அப்படிங்கிற முதல் இயலில் அந்த தமிழ் எழுத்துக்களின் வகைத்தொகை அப்படிங்கிற கிராமரை தான் பார்த்தோம் அதை மறுபடியும் ரிவியூ ரிவிஷன் மாதிரி ஒரு டைம் பார்ப்போமா என்னென்ன பத்துறையா அது அப்படியே ஒவ்வொரு பார்ப்போம் தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனைன்னு கேட்டுருக்காங்க எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி அப்படின்னு சொல்லி அஞ்சு வகை இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தமிழ் ஓகேவா அது எழுத்து அப்படின்னா என்ன வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் தான் எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஓகேங்களா அப்போ உயிரெழுத்துகள் என்ன அப்படின்னா என்ன அதாவது உயிருக்கு மொழிகள் காற்று காற்று இயல்பாக வெளிப்படும்போது பிறக்கிற எழுத்துக்கள் தான் வந்து உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த உயிரெழுத்துக்கள் எப்படி பிறக்குது மூணு வகையில் பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அது என்னது வாயை தரத்தல் உதடுகளை விரித்தல் உதடுகளை குவித்தல் அப்படிங்கிற மூணு செயல்பாடுகள் மூலமாக அந்த உயிரெழுத்துக்கள் பிறக்குது இயல்பாக காற்று வெளிப்படும் போது வாயை தரத்தல் உதடுகளை விரித்தல் உதடுகளை குவித்தல் அப்படிங்கிற மூணு செயல்பாடுகள்னால இது பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த செயல்பாடுனால் ஆ முதல் வரை அப்படிங்கிற பன்னெண்டு எழுத்துக்களும் பிறகுது அதுதான் வந்து உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதை எப்படி ஒழித்து பார்க்குறது அப்படின்னு சொல்லி இதில் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க அதை ஒழித்து பாருங்கள் ஓகேங்களா இதில் வந்து இந்த குரில் எழுத்துக்கள் அஞ்சு இருக்குது நெடில் எழுத்துக்கள் ஏழு இருக்குது இந்த குரில் எழுத்துக்கள் மாத்திரை பார்த்திங்கன்னா குரில் எழுத்துக்கள் வந்து ஒரு கண் அதாவது மாத்திரை அப்படின்னா என்ன கண் எமிக்கிற நேரம் இல்லை கை சுடுக்குற நேரம் அதுதான் மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த குளிர் குரில் எழுத்துக்களை வந்து ஒரு மாத்திரை அளவில் ஒழிக்கணுங்கிறாங்க அதாவது ஒரு கை சொடுக்கிற நேரத்துக்குள்ளே தான் ஒழிக்கணும் அதை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கண வரையறை நம்ம முன்னோர்கள் வந்து வகுத்து வச்சுருக்காங்க ரெண்டாவது பார்த்திங்கன்னா நெடில் எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா நீண்டு ஒழிக்கும் அதாவது ரெண்டு மாத்திரை அளவு ஒழிக்கும் ரெண்டு தடவை நீ கை சொடுக்கிற அளவுக்கு அந்த அதுதான் ரெண்டு மாத்திரைன்னு சொல்கிறாங்க அளவுக்கு கொஞ்சம் இழுத்து நீட்டி ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வரையறு வச்சிருக்காங்க அதுதான் தான் மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதில் தான் கொடுத்துருக்காங்க பாக்ஸில் பாருங்கள் குருள் எழுத்தை ஒழிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை நெடுலெழுத்தை ஒழிக்கும் அளவு கால அளவு ரெண்டு மாத்திரை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அடுத்து மெய் எழுத்து எப்படி பறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மெய்னா உடம்பு அதாவது மெய் எழுத்துக்களை ஒழிக்க உடம்போட இயக்கத்தின் பங்கு தேவை நம்ம உடல் இயக்கத்தின் பங்கு இல்லாமல் அந்த மெய்யெழுத்துக்கள் வெளிப்படாது நம்ம உடல் இயக்கத்தினால் வெளிப்படுறதுனால இந்த எழுத்துக்கு பேரும் மெய் எழுத்து அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க அது வந்து பதினெட்டு வரை படம் ஓகேவா அந்த அதில் கொடுத்துருக்க எழுத்துக்களை பாருங்கள் இக்கிலேருந்து இன்னும் வரைக்கும் இருக்கிற பதினெட்டு எழுத்துக்களை வந்து கொடுத்து வச்சுருக்காங்க அதையும் வந்து மூணு வகையாக பிரித்து வச்சுருக்காங்க என்னென்ன வகையா வள்ளினா வெள்ளினம் விடையினா மூன்று எழுதாக பிரிச்சுருக்காங்க இந்த வள்ளின எழுத்துக்கள் வந்து கச்சாட்டாக தவறுன்னு அழுத்தி ஒழிக்கும் போது மார்பிளை ஒழிக்கும் அதை தான் வந்து வள்ளின எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க மெல்லின எழுத்துக்கள் வந்து மென்மையாக இருக்கும் ஒழிக்கும் போது நஞ்சான நம்மனை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒழிக்கும் போது மென்மையாக இருக்கும் அது எங்கேருன்னா மூக்கில் வந்து பிறகுற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு ஃபீல் ஆகும் பார்த்திங்கன்னா அதுதான் அது மெல்லினம்னு சொல்கிறாங்க இடையினம் வந்து வல் வள்ளினம் மாதிரியும் இருக்காது மெல்லினம் மாதிரியும் மென்மையாக இருக்காது வல்லின மாதிரி வன்மையாகவும் இருக்காது ரெண்டுக்கும் இடைப்பட்ட முறையில் இருக்கும் இறலை வழலை அப்படின்னு சொல்லி அது ஒழிக்கும்போது தொண்டையில் அந்த தொண்டை குழியில் வந்து ஒழிக்கிற மாதிரி இருக்கும் அதுதான் இடையினம் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க அதாவது அப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் இன்னொன்று கொடுத்துருக்காங்களா என்னது மெய் எழுத்துக்கள் ஒழிக்கும் கால அளவு கொடுத்துருக்காங்க எவ்வளோது அரை மாத்திரை அளவு அதாவது மெய்யெழுத்து ஒழிக்கும் கால அளவு அரை மாத்திரைக்குள்ளேயே ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கும் வந்து இலக்கணம் வகுத்து வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள் ஓகேவா அடுத்து ஒழித்து பார்த்து உணர் சொல்லி பாக்ஸில் ஒரு இது கொடுத்துருக்காங்க அதையும் இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுக்கோங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்து பார்த்திங்கன்னா உயிர்மை உயிர்மை எழுத்துக்கள் அப்படின்னு உயிர்மை எழுத்துக்களை எப்படி பிரிக்கிறாங்க உயிர்மை எழுத்துக்களை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க உயிர்மை குறில் உயிர்மை நெடில் அது எப்படி பிறகுது உயிர்மை குரில் நெடில் அப்படின்னு சொல்லி இங்கே பார்ப்போம் இப்போ மெய் எழுத்துக்கள் வந்து பதினெட்டு எழுத்துக்கள் இருக்குது எழுத்துக்கள் பன்னெண்டு எழுத்துக்கள் இருக்குது இது ரெண்டும் ஒன்றோடய ஒன்று சேர்றதுனால உயிர்மை எழுத்து தோன்றுது ஓகேவா இப்போ மெய் எழுத்துக்களும் உயிர் குரில் எழுத்துக்களும் இன்னும் அஞ்சு எழுத்துருக்குல மெய் எழுத்தும் உயிர்குறில் எழுத்தும் சேரும்போது உயிர்மை குரில் தோன்றுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இதே மெய் எழுத்தும் உயிர் நெடில் எழுத்தும் ரெண்டும் ஒன்று சேரும்போது உயிர்மை நெடில் எழுத்து சொன்றுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது உயிர்மை எழுத்து ரெண்டு வகை அது உயிர்மை குரில் உயிர்மை நெடில் அதையும் ஒரு டைம் அப்படி பார்த்துக்குங்க இது ஏன்னா எக்ஸாம் வியூவில் இந்த கிராமரை பொறுத்த வரைக்கும் எது வேணாலும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆயுத எழுத்து ஆயுத எழுத்து அதாவது தமிழில் மூணு எழுத்து இருக்குது உயிர் எழுத்து மெய் எழுத்து உயிர்மை எழுத்து இது மூணும் பார்த்தோம் அடுத்து அதில் இன்னொரு எழுத்து வந்து அக்கேணம் அப்படிங்கிற ஒரு எழுத்து இருக்குது அந்த அக்கேணங்கிற எழுத்து தான் பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்துன்னு சொல்கிறாங்க இந்த அக்கேனம்ங்கிற எழுத்து ஆயுத எழுத்து இது ஒழிக்கும் கால அளவு பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்க மெய் எழுத்து ஒழிக்கிற கால அளவு தான் இந்த அக்கேணம் ஒழிக்கிற கால அளவு அதாவது அரை மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஓகேங்களா அடுத்து பார்த்தீங்கன்னா கற்பை கற்ற பெண்ணில் வந்து ஒரு பேரை கொடுத்து எப்படி பிரிக்கிறதுன்னு சொல்லி இதுன்னு இருக்காங்க இதை கூட கொஷினாக கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் நீங்கள் இந்த நார்மலாக நீங்கள் அதை பார்த்துக்குங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதுபோல் இன்னும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும் பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் நன்றி வணக்கம் என்னோடய சேனல் பிடிச்சிருந்தேன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி